அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் நம்ம வீட்டில் அதிகமாக பார்க்கக்கூடிய இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிங்களை வந்து எப்படி விரட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். ஈயாக இருக்கட்டும், இந்த மாதிரி ட்ரைனேஜ் பூச்சிகளாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து எப்படி வந்து வராமல் பார்த்துக்கிறது, எப்படி விரட்டுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். லெமனில் கிராம்பு குத்தி வச்சா பூச்சி வராதுன்னு சொல்லி சில ரிவ்யூ பார்த்தேங்க. அதை செஞ்சு பார்த்தேன். பட் சுத்தமாக அது ஒர்க் அவுட் ஆகலை. ஈவன் அந்த லெமன் மேலேயே கூட வந்து அந்த பூச்சியில் உட்காந்துச்சு. இது பார்த்திங்களா, அதை சுற்றி எல்லா இடத்துலையும் இருந்துச்சு, ஃப்ரூட்ஸுக்கு மட்டும் இல்லை. சரின்னு இந்த மாதிரி ஒரு ட்ராப் செட் பண்ணேன். ஒரு நெய் டப்பாவில் வந்து அந்த நெய்யும் இருந்துச்சு, ப்ளஸ் பொமோக்ரானட் சிலதும் இருந்துச்சு. கொஞ்சம் சுகரும் போட்டு இந்த மாதிரி கேப்பில் ஹோல் ஹோலாக போட்டு வச்சு பார்த்தேங்க. சுத்தமாக செட் ஆகலை, ஒரு பூச்சி கூட அதில் மாட்டலை. இந்த டப்பா வச்சுருந்த இடத்த சுற்றி அவ்வளோ பூச்சி இருந்துச்சு, ஒன்று கூட அதில் வந்து உட்காரல. இது மேலேயே தான் இருந்துச்சு, வந்து உள்ளே போய் மாட்டலை. ஆப்பிள் சைடர் வினிகரை பற்றி சொன்னாங்க, நான் அதை ட்ரை பண்ணலை. பட் இது வந்து எல்லாமே ஃப்ரூட் எசன்ஸுன்றனால இதுலேயும் வந்து இதுலேயும் வந்து ட்ராப்பில் மாட்டும்னு நினச்சேன். பட் இதுவும் ஒர்க் ஆகலை. அப்புறம் லைட்டாக டெட்டாவில் வந்துட்டு ஒரு ஸ்க்ரப்பில் வச்சுட்டு இந்த இது ஃபுல்லாகவே தொடச்சி விட்டேன். அதுக்கு ஒரு நாள் வரல, அவ்வளோதான். நான் அடுத்தது வேறு இடம் மாறி வந்துருச்சு. இந்த பார்த்திங்களா, இந்த ஸ்டாண்டுக்கெலாம் வந்துருச்சு. ஏன்னா அங்கே அந்த சிங்க்குக்கிட்டே இருந்த இடம் ஃபுல்லாக டெட்டால் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டனால இது ஃபுல்லாக வந்து உட்காந்துருச்சு. அப்புறம் இங்கே ஒரு கிளாத்தில் டெட்டால் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஸ்டாண்டில் மேலே சொருகி விட்டேன். பட் சுத்தமாக அதுவும் யூஸ் ஆகலை. பூச்சிங்க வந்துட்டு அதை சுற்றியே இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்புறம் அந்த பூச்சி வந்துட்டு சிங்குக்கிட்ட இருந்ததை விட மற்ற எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த பூச்சி வந்த பிறகு இதுக்கு ட்ராப் பண்ணி விரட்டுறதை காட்டிலும் இது வராமல் பாதுகாக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ்டு டஸ்ட்பினாக யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் 1 or 2 டேஸில் வந்து ரெகுலராக உங்களோட வேஸ்ட்டெல்லாம் வந்துட்டு வெளியே போய் கொட்டிடுங்க. வீட்டில் 1 or 2 டேஸ்க்கு மேலே குப்பை வைக்காதீங்க. வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி குளிர்காலத்தில் மழை காலத்துலலாம் சாம்பிராணி போடுங்க, அந்த ஸ்மெல்லு போயிடும். மேக்ஸிமம் இந்த பூச்சி எல்லாமே பேட் ஸ்மெல்லுக்கும் ஃபுட் வேஸ்ட்டுக்கும் தான் வருது. இந்த ஃபுட்டையுமே கட் பண்ணி அப்படியே ஓப்பனாக வைக்காதீங்க. கட் பண்ண ஃபுட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னரில் வைங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து எந்த ஒரு ஃப்ளைஸையும் இந்த மாதிரி அட்ராக்ட் பண்ணாது. அடுத்து நம்மளோட சிங்கில் எல்லாம் இந்த மாதிரி அந்துருண்டை போட்டு வைக்கலாம். இதனால் பேட் ஸ்மெல் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ பாச்சா இந்த மாதிரி ஃப்ளைஸ் எதுவுமே வராது, ஈ எதுவுமே வராது. ஒரு வேளை டஸ்ட்பின் ஓப்பன் டஸ்ட்பினாக வச்சுருந்தீங்கன்னா டெய்லி ஃபுட் வேஸ்ட்லாம் போட்டு முடித்தோன்னே நைட்டு கொஞ்சமாக ப்ளீச்சிங் பவுட்ரை அந்த டஸ்ட்பினில் வந்து உள்ள வேஸ்ட்டுக்கு கரெக்டாக மேலே வந்து ஸ்ப்ரெட் லைட்டாக போடுங்க. ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, சிலருக்கு ஸ்மெல் ஒத்துக்காது இல்லையா? அந்த ஸ்மெல் வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இது சொல்கிறேன். குழந்தைங்ககிட்டேருந்து இந்த அந்துருண்டையும் ப்ளீச்சிங் பவுடரையும் கொஞ்சம் குழந்தைங்கிட்டேருந்து சேஃபாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி பூச்சிங்கெல்லாம் நீங்கள் வராமல் பார்த்துக்கிறது தான் பெஸ்ட்டு. வந்த பிறகு நீங்கள் என்ன ஸ்டெப்ஸு செஞ்சாலுமே அது வேறு வேறு இடத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல அதுக்கான ரெமடி பண்ணாலுமே அது வந்து அடுத்த இடத்துக்கு தான் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் பண்ணுறது எல்லாமே அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த ஃப்ளைஸை வந்து விரட்டி விடும். அடுத்தடுத்து ஏதாவது ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்ததுன்னா கூட ரொம்ப வேகமாக மல்டிப்ளைஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் அந்த ஃப்ளைஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ரிவெண்ட் பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். ஃபுட் வேஸ்ட்டு சிந்தாமல், எதுவும் ஓப்பனில் வைக்காமல், ஃப்ரூட்ஸ்லாம் ஓப்பனில் வைக்காமல் பார்த்துக்கோங்க. இதனால் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒவ்வாமை ஏற்படும். குழந்தைங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி க்ளோஸ்டு டஸ்ட்பின்னு, அந்துருண்டையை வந்து சிங்கில் போடுறது, இந்த மாதிரி ஸ்மெல் லீக் ஆகாமல் இருக்கிறது, அடிக்கடி சாம்பிராணி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு அந்த பூச்சிங்கள்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. பூச்சிங்க, ஈ எல்லாத்துக்குமே இந்த ஸ்டெப்ஸ் வந்து யூஸ் ஆகும். Thank you, bye.